தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக வல்லுநர் குழு அமைக்க பரிந்துரைப்பதாக கூட்டுக்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. தொகுதி மறுசீரமைப்பு கூட்டம் ஒரு நாடகம் என Annamalai விமர்சனம். மாநில உரிமைகளை முதலமைச்சர் ஸ்டாலின் விட்டுக் கொடுத்து விட்டதாக புகார். மேகதாது அணை கட்ட எதிர்ப்பு தெரிவிக்கும் தமிழக அரசை கண்டித்து ஓசூர் அருகே கர்நாடக எல்லையில் கன்னட அமைப்பினர் போராட்டம். முல்லை பெரியாறு அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் தலைமையிலான புதிய கண்காணிப்பு குழுவினர் ஆய்வு. தூத்துக்குடியில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக அரசு மருத்துவமனை வளாகத்தில் தண்ணீர் தேங்கியதால் நோயாளிகள் கடும் அவதி. புதுக்கோட்டை அருகே விறுவிறுப்பாக நடைபெற்ற மாட்டு வண்டி பந்தயம். சீறி பாய்ந்த காளைகளைக் கண்டு பார்வையாளர்கள் உற்சாகம். திருவில்லிபுத்தூரில் சாலையோரம் குவிந்து கிடக்கும் குப்பைகளை அகற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் புகார். தூத்துக்குடி, தென்காசி, தேனி, மதுரை உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. கொல்கத்தா பெங்களூரு இடையேயான I P L தொடரின் முதல் ஆட்டம் மழையால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதால் ரசிகர்கள் கவலை. பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் காசாவை இஸ்ரேலுடன் இணைப்போம் என இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் காட்ஸ் எச்சரிக்கை.